அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து, குறள் நான்கு. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல தான் குறள். அதோட விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு உரையாசிரியர்களும் எவ்வாறு எழுதியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதலில் மூவா உரை. விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவருக்கு எப்போதும் எவ்விடத்திலும் துன்பம் இல்லை. இன்னொரு முறை சொல்கிறேன் பாருங்க. விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவருக்கு எப்போதும் எவ்விடத்திலும் துன்பம் இல்லை. ஓகேங்களா? அடுத்து கருணாநிதி உரை. விருப்பு வெறுப்பற்ற தன்னலமின்றி திகழ்கின்றவரை பின்பற்றி நடப்பவர்களுக்கு எப்போதுமே துன்பம் ஏற்படுவது இல்லை. ஆனால் இது உலகத்தில் எல்லாருக்கும் இது மாதிரி இருப்பாங்களான்னு தெரியல. எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, விருப்பு வெறுப்பற்ற தன்னலமின்றி திகழ்கின்றவரை பின்பற்றி நடப்பவர்களுக்கு எப்போதுமே துன்பம் ஏற்படுவது இல்லை. அதுக்கப்புறம் சாலமன் பாப்பையா உரைன்னு பார்ப்போம். அவர் எப்படி என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு, எதிலும் விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளை மனத்தால் எப்பொழுதும் நினைப்பவருக்கு உலக துன்பம் ஒருபோதும் இல்லை. எல்லாருமே சொல்லியிருக்காங்க, கடவுள் திருவடிகளை நாம் நினைத்து வாழ்ந்தால் துன்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாலமன் பாப்பையா அவர் உரை இன்னொரு முறை படிக்கிறோம் பாருங்க. எதிலும் விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளை மனத்தால் எப்போதும் நினைப்பவருக்கு உலக துன்பம் ஒருபோதும் இல்லை, அதான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் குறளுக்கான English translation. His foot whom want affects not, irks not grief who gain shall not through every time of any woes complain. இன்னொரு முறை படிக்கிறேன். His foot who want affects not, risk I R K S irks not grief who gain shall not through every time of any woes complain. ஆங்கிலத்தில் அதுக்கான explanation என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். To those who meditate the feet of him who is void of desire or aversion, evil shall never come. To those who meditate the feet of him, இங்கே வந்து ஹிம்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழில் கடவுளை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. Who is void of desire or aversion, Evil shall never came. Thank you so much for watching this video. நன்றி, வணக்கம்.